மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளை வெளேர் என்ற ஒரு மார்க்கத்தை நான் விட்டுவிட்டு போகிறேன், அதில் இரவுகள் கூட பகலை போன்று வெளிச்சமானது என்ற தெளிவான ஒரு மார்க்க பாதையை நமக்கு கொடுத்து விட்டு போனார்கள். உலகத்தில் இருக்கின்ற எல்லா சித்தாந்தங்கள், கொள்கை கோட்பாடுகள் எல்லாவற்றையும் விட இஸ்லாம் மேலானது. அல்லாஹ்வை ஒரு மனிதன் அடைய வேண்டுமானால் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற ஒரு மார்க்க, ஒரு மனிதனுடைய நடைமுறை வழிமுறைகள் என்று சொன்னால் இன்னத்தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், இஸ்லாம் தான் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற அந்த வழிமுறை. இது அல்லாத எந்த வழிமுறையிலும் ஒரு மனிதன் அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைய முடியாது. ஆனால் இந்த தீனின் பாதையை சில நேரங்களிலே பல அபாயகரமான சிந்தனைகள் தாக்கும். ஒரு மார்க்க நெறிமுறைப்படி வாழுகிற ஒரு சமூகத்தை மாற்றுவதற்கு பல்வேறு முயற்சிகள் எல்லா காலகட்டங்களிலும் நடந்தது. ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பெருமானாருக்கு பிறகு பொறுப்பேற்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகத்தை விட்டு பிரிந்த அந்த நேரம் ஆட்சி பொறுப்பு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்தா என்ன உலகத்தில் அப்போது நடந்தது என்றால், கொஞ்சம் பேர் சொன்னாங்க, நாங்கள் இஸ்லாமாக இருக்கிறோம், ஆனால் இஸ்லாமிய கடமைகள் எதையும் செய்ய மாட்டோம்னு சொன்னாங்க. இந்த தொழுகை, நோம்பு, ஜக்காத்து இதெல்லாம் சொல்லக்கூடாது எங்கிட்ட. சில பேர் ஜக்காத்தை கொடுக்க மாட்டோம்னாங்க. சில பேர் வணக்க வழிபாடுகள் செய்வோம், ஆனால் ஒரே கூட்டமைப்பாலாம் அவங்க கூட இருக்க முடியாது. இப்படியெல்லாம் பல்வேறு பிரச்சனை. இன்னொரு பக்கத்தில் ரசூல்லா போயிட்டா என்ன, அடுத்து நாங்கள் நபியாக இருக்கிறோம்ல அப்படின்னு சொல்லி நபிமார்கள் உருவானார்கள். நபிமார்கள்ன்ற வார்த்தையை யாருக்கு சொல்ல வேண்டும்? அல்லாஹ் அனுப்பியவர்களுக்கு சொல்லணும். முசைலமா அல் கத்தாப், முசைலமத் இப்னு கத்தாப் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்வத்துல் அன்சி, அஸ்வதுல் அன்சி, எப்படி ஒரு பெரிய ஒரு குரூப்பு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு இருக்கிற போது ஒருவர் நபின்னு ஒருத்தர் வந்தார், முசைலமா. அவரை ஈமான் கொண்டாங்க கொஞ்சம் பேர். இஸ்லாம் ரெண்டாக உடைந்தது. இஸ்லாம் ரெண்டாக உடைந்தது என்றால் முஸ்லிம்களில் பாதி பேர் அங்கே போய் சேர்ந்துட்டாங்க. ஒரு பெரிய போர் நடந்தது, முஸ்லிம்கள் தோற்றார்கள், முசைலமா வெற்றி பெற்றார். இது தொடர்ந்தால் என்ன நடக்கும்? மதீனாவின் சாம்ராஜ்யம் கைப்பற்றப்படும். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் முசைலமாவை ஏற்கிற ஒரு சூழலில் கொண்டு வந்து நிறுத்தப்படும். இப்படியெல்லாம் ஒரு சூழல் அங்கே இருந்துச்சு.
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்தார்கள், இஸ்லாத்தின் கடமைகளை விட்டுவிட்டு நாங்கள் வாழ்வோம் என்பவர்கள், ஜக்காத்தை தரமாட்டோம் என்று சொல்பவர்கள், இதில் சில குறைவுகள் கூட்டுதல்கள் வேண்டும் என்று கேட்பவர்கள், தன்னை நபி என்று சொல்பவர்கள், இவர்களுக்கு எதிராக யுத்தம் நடக்கும் அறிவிப்பு செய்தார்கள். இவங்கெல்லாம் ஒரு வகையில் முஸ்லீம் தானே. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமோடு சண்டை போடுவது எந்த வகையில் நியாயமாக முடியும்? இவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முஸ்லீம்களை முழுமையான முஸ்லீம்களாக ஆக்குவதற்கு நம்ம முயற்சி எடுக்கலாம் இல்லையா அப்படின்னு சொன்னப்போ, இல்லை, இவர்கள் மீது யுத்தம் நடக்கும் என்று அறிவிப்பு செய்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலம் ரொம்ப குறைவு, 2.5 ஆண்டுகள். ஆனால் அந்த 2.5 ஆண்டுகளில் அவர்கள் எடுத்த நடவடிக்கை தான் இஸ்லாத்தை மேலும் வலுவூட்டியது. அவர்களுக்கு இருந்த அந்த வேகமும் துணிவும் வீரமும் இஸ்லாத்தை மீண்டும் இந்த பூமியிலே அதனுடைய அதே அமைப்பில் கொண்டு வந்து நிறுத்தியது. பொதுவாக அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் மென்மையாக இருப்பாங்க, உமர் ரலியல்லாஹு கடுமையாக இருப்பாங்க. உமர் ரலியல்லாஹை பார்த்து அபூபக்கர் சித்திக்கிறது எல்லாம் சொன்னாங்க, உங்க கடுமைத்தன்மை எங்க போச்சு? இஸ்லாம் வீழ்கிற போது அதை பார்த்து கொண்டு எப்படி இருக்க முடியும் அப்படின்னு ஹஜரத் உமர் ஹஜரத் அபூபக்கர் சித்திக்கிறது எல்லா பேச்சிய, அந்த பேச்சுக்கள் நீண்ட ஒரு நிகழ்வுகள். இங்கே நாம் குறிப்பிட வருவது, இஸ்லாத்துக்கு எதிராக இதுபோல சில தாக்குதல்கள் அவ்வப்போது எல்லா காலகட்டங்களில் நடக்கும். அப்புறம் ஒரு காலம் வந்தது, முஸ்லிம்களுடைய கொள்கை, கல்ச்சர்கள், கலாச்சாரங்கள் இவற்றையெல்லாம் சிந்தனைகளை எல்லாம் மாற்றி அமைத்து விடுகின்ற கிரேக்க தத்துவங்கள் இஸ்லாமிய உலகத்தை ஆட்டி படைத்தது. கிரேக்க சிந்தனை என்பது இப்போ இன்னைக்கு ஐரோப்பா சிந்தனைன்னு சொல்கிற மாதிரி அன்னைக்கு கிரேக்கர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகள் போங்குகள்லாம் நல்லா இருக்குதே அப்படின்னு முஸ்லீம்கள் அப்படியே மாறினார்கள். கிரேக்கர்களுடைய கொள்கை, அவர்கள் கடவுள் இல்லை என்கின்ற கொள்கையிலே உள்ளவர்கள், உலகம் இயல்பானது என்று சொல்பவர்கள், உலகம் அது படைக்கப்படவில்லை என்று நம்புகிறவர்கள். அது கொஞ்சம் வித்தியாசமான கொள்கை. அறிவு ரீதியாக எதையும் அணுகுகிற கிரேக்க தத்துவம் முஸ்லிம் சமுதாயத்தை ஆட்டி படைத்தது. பல பேர் அந்த கிரேக்க தத்துவத்திலே மூழ்கி அதுதான் கொள்கை, அதுதான் கலாச்சாரம் என்று வாழ்ந்தபோதுதான் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிரேக்க தத்துவத்தினுடைய எல்லா கலைகளையும் படித்தார்கள். வாழ்வியலின் போங்குகளை எல்லாம் கற்று அதில் ஒரு பயனும் இல்லை என்று இமாம் கசாலி ரஹமத்துல்லா யஹ்யா உலூமுதீன் என்ற புத்தகத்தை எழுதினார்கள். இஸ்லாமிய ஆன்மீக ரீதியான வாழ்க்கை எவ்வளவு மனமானது, செழிப்பு மிக்கது.
என்பதை கிரேக்க தத்துவத்தின் வாழ்வாதாரங்கள், வாழ்க்கை அமைப்புகள், போங்குகள், சிந்தனை கூறுகள் எவ்வளவு வறட்சியானது என்பதை விளக்குவதுதான் கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்றைக்கு ஏற்படுத்திய மிகப்பெரியதொரு சாதனையாக இருந்தது. கிரேக்க தத்துவங்கள் முறியடிக்கப்பட்டது. அவங்க அறிவு ரீதியாக பேசி இஸ்லாத்தை குழப்புவதற்கு முற்பட்டார்கள், குரானை குழப்ப முற்பட்டாங்க. நம்ம கொள்கை கோட்பாடுகளை முற்பட்ட போது அந்த கிரேக்க தத்துவத்தை படித்து ஃபல்சஃபா என்கின்ற அந்த கலையை படித்து அவர்களுக்கு திருக்குரான் முழுக்க அந்த ஃபல்சஃபாவின் கலைகளை புகுத்தி அவர்களுக்கு பதில் சொன்னார்கள். இதை இல்முல் கலாம் என்றும் சொல்லுவார்கள். இமாம் ராஜி ரஹமத்துல்லாஹி எழுதிய அவர்கள் தப்சீரிலே அவ்வளவு சிறப்பானதொரு பதில் அவர்களுக்கு அமையப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் இஸ்லாத்துக்கு எதிராக நடைபெற்ற சூழ்ச்சிகளையும் சதிகளையும் அந்தந்த காலகட்டத்திலே வாழ்ந்த பெருமக்கள் தடுத்து நிறுத்தினார்கள். எப்படி அணுக வேண்டும் என்று அவர்கள் அதை கையில எடுத்து முழுமையாக அதற்கு பதிலளித்தார்கள். இந்தியாவு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் கைகொண்ட போது அவர்களுக்கு ஒரு ஆசை வந்துச்சு. இந்த இந்தியாவை கிறித்துவ நாடாக மாற்றுவதற்கு மிஷினரிகளை இறக்கினாங்க. அவர்களுடைய வழமை போல கல்விக்கூடங்கள், பல ஆஸ்பத்திரிகள், அவர்களுக்கு தொடர்ந்து கிறித்துவ பிரச்சாரங்கள் மேற்கொண்டு பல இடங்களிலே முர்த்தத்துகள் உருவானார்கள். இஸ்லாத்தை விட்டு போகிற மக்கள் இந்த நாட்டில் உருவானார்கள். இப்போ இந்த மக்களை வந்து இந்த பிரிட்டிஷ் கல்ச்சர்லேருந்து முதல்ல வெளியே கொண்டு வரணும். அதனுடைய மோகத்திலிருந்து இவர்களை மாற்ற வேண்டும். இஸ்லாமிய வாழ்வியலை படிப்பிக்க வேண்டும். இஸ்லாமிய அடிப்படையில் முஸ்லிம்களின் வாழ்வை அமைக்கணும்னா என்ன செய்யணும்? அப்போதுதான் அரபி கல்லூரிகள் தொடங்கின. முஸ்லிம் வாலிபர்களை திரட்டி அவர்களுக்கு மார்க்க போதனைகளை நடத்தி அதை உலகம் முழுக்க அந்த மக்கள் முழுக்க பரப்புவதற்கு என்ன செய்வது, இஸ்லாத்தை காப்பது எப்படி என்கின்ற சிந்தனை வந்தபோதுதான் இந்தியாவில் இன்றைக்கு நாம் பார்க்கிற பல்வேறு பெரிய அமைப்புகள், பெரிய பெரிய அரபி கல்லூரிகள் இதெல்லாம் அந்த அடிப்படையில் வந்தது. கிறித்துவர்களுடைய இந்தியாவிலே வந்த அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தின் அந்த மத போதனைகள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. இஸ்லாமிய சமூகம் ஈமானிலே நிலைநாட்டப்பட்டது. இப்படி நாம் ஒவ்வொரு காலகட்டத்தையும் கவனிக்க வேண்டும். அதற்கு இஸ்லாத்துக்கு எதிரான பல்வேறு போங்குகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு அது சற்று அதிகரித்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கான ஒரு கவலையான ஒரு சூழல். இன்றைக்கு எதிர்கொள்ள வேண்டிய பல்வேறு பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை இஸ்லாத்தை விட்டு போகிற ஆண்கள் பெண்களுடைய சதவிகிதம் கடந்த ஆண்டுகளில் அதிகரித்திருக்கிறது என்பதுதான். முன்னாள் முஸ்லிம்கள் என்று சொல்லுவதும் காதல் என்ற வேரிலே அகப்பட்டு இஸ்லாத்தை தூக்கி எறிந்து விட்டு போகின்ற பல பெண்களின் சூழ்நிலைகளும், வறுமையின் உச்சகட்டம் இருக்கின்ற சில பகுதிகளிலே கர்வாபசி, தாய் மதத்துக்கு திரும்பு என்கின்ற அடிப்படையில் செய்யப்படுகிற சில சூழ்ச்சிகளும் இன்றைக்கு முர்த்தத்துகளை இந்த சமூகத்தில் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பது இதுவரை நடக்காத சில காரியங்களாக நாம் பார்க்கிறோம். எனவே ஈமானை வலுப்படுத்துவதும் இஸ்லாத்தை நிலைப்படுத்துவதும் நம் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமானது ஒரு பொறுப்பு. ஈமானுக்கான சேவையை, இஸ்லாத்துக்கான சேவைகளை நாம் செய்கின்ற அந்த அடித்தளத்தில் முதலாவது இடத்திலே வருவது ஈமான் கொண்ட மக்களுக்கு மத்தியில் அந்த ஈமானை மென்மேலும் உறுதிப்படுத்துவதற்கான வழிமுறைகள் என்ன என்று நாம் யோசிக்க வேண்டும். இஸ்லாத்தின் கொள்கை கோட்பாடுகளிலேயே அவர்கள் நிலைத்திருக்க செய்வதற்கு நம்முடைய கடமைகள் என்ன என்று நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அந்த கடமைகளை நிறைவு செய்கின்ற பல்வேறு வழிமுறைகளை நமக்கு மத்தியிலே பல உலமாக்கள் பல ஆண்டுகளுக்கு முன்னாலே, பல காலங்களுக்கு முன்னால் வாழ்ந்து சென்ற நம்முடைய வழிகாட்டிகள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். பொதுவாக அதை அணுகுகின்ற விதங்களில சில தெளிவு தேவை. ஒரு ஊரில் முர்த்தத்தாயிட்டாங்க, அந்த ஊரில் பாதி பேர் இஸ்லாத்தை விட்டு போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் முஸ்லீமாக இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது இஸ்லாமிய அறிஞர் குழு அங்கே போச்சு. இதில் யார் முஸ்லீமு அப்படின்னு கேட்டாங்க. முஸ்லீமுக்கு என்ன அதிகாரம், என்ன அடையாளம் வைத்திருக்கிறார்கள்னா அந்த ஊரில் பஞ்சா தூக்குவது. பஞ்சான்னு சொன்னால் அந்த உசைன் ரலியல்லாஹுடைய சம்மந்தப்பட்ட சில அந்த விஷயங்களை செய்வது, இதுதான் பஞ்சா. தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, ஜக்காத் இல்லை, ஹஜ் இல்லை, மார்க்கத்தின் அடையாளங்கள் எந்த கோலங்களும் அந்த ஊரில் இல்லை. ஆனால் இஸ்லாம்னா என்னன்னா அவங்க ஒரு இஸ்லாமை விளங்கி வச்சிருக்கிறாங்க. அது இஸ்லாத்துக்குள் இருக்கிறதா இல்லையா என்பது அடுத்த பேச்சு. அவர்கள் செய்து கொண்டிருப்பது இஸ்லாம்னா என்னன்னா பஞ்சா தூக்குவது தான் இஸ்லாம், நாங்கள்லாம் முஸ்லீமு, அவங்கெல்லாம் இதை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னபோது இது தப்பாச்சே, இது மார்க்கத்தில் இல்லையே, பஞ்சாவுக்கு மார்க்கத்துக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு அந்த உலமாக்கள் பேசவில்லை. இதுதான் இஸ்லாமா, சரி அப்போ நீங்கள் இந்த இதில் முஸ்லீமாவே இருங்க என்று சொல்லிவிட்டு மெல்ல மெல்லமாக அவர்களை இஸ்லாத்தின் அழைப்பை அவர்களுக்கு கொடுத்தார்கள். மார்க்கத்தை அவர்களுக்கு தெளிவுபடுத்தி முழுமையாக அவர்களை மார்க்கத்தின் பக்கம் கொண்டு வந்து சேர்த்தார்கள். அங்கே அதையும் எடுத்திருந்தா அதுவும் போயிருக்கும். சில காரியங்கள் இஸ்லாத்தின் அடையாளங்களாக செய்து அதுதான் இஸ்லாம் என்று இருக்கிற போது அங்கே அறிவு என்ன, அங்கே நுட்பம் என்ன, அங்கே ஃபிக்ஹு ஃபித்தீன் மார்க்கத்தை புரிந்து கொள்ளுகின்ற பண்பு என்னன்னு கேட்டால் அதை எடுத்து விடுவதல்ல, அவர்களை குற்றவாளிகளாக பார்ப்பதில்லை. அந்த அடையாளம் அப்படித்தான் இருக்கா, இது இஸ்லாத்தில் இல்லாதது தான், அதை செஞ்சால் தான் முஸ்லீம் நினைக்கிறீங்களா, அப்படியே வைத்து விட்டு அவர்களுக்கு இஸ்லாத்தை, உண்மையான மார்க்கத்தை அதன் பக்கம் அழைக்கின்ற பணி அவர்கள் மேற்கொண்டார்கள் என்று படிக்கின்ற போது இஸ்லாமிய அழைப்பு என்பது மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற முயற்சி என்பது சற்று விரிவான சிந்தனைகளோடு கூடியது.
ஆழ்ந்த ஞானத்தோடு கூடியது. இதை எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இவர்கள் காஃபிர், அவர்கள் காஃபிர், இவர்கள் முர்த்தத்து என்று நாம் ஒதுக்கிவிடுவதற்காக நாம் அங்கே போகவில்லை. நம்முடைய பணி என்னவென்றால் இருக்கிற ஒருவரை இஸ்லாத்தை விட்டு வெளியே தள்ளுவதல்ல, வெளியே இருப்பவர்களை இஸ்லாத்துக்குள்ளே கொண்டு வருவது நம் நோக்கம் என்ற அடிப்படையில் பல அழைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய சூழல் இன்றைக்கு இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா மார்க்கத்தை நிலைநாட்டுகின்ற உயர்ந்த பண்பை நமக்கு நம் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.